ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம், அஸ்ஸலாமு அலைக்கும். It's me myself M Hameeda. இன்னைக்கு நம்ம போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்கான அனுபவங்களுக்கும் வெற்றிக்கும் இருபத்தி ஐந்தாவது நாள் முதல் நாள் ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேஷன் மற்றும் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது டி நகர் தியாகராஜர் ஆடிட்டோரியம்ல.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் தேதி அன்று திரைப்பட கலைஞர்களுக்கும் சின்னத்திரை கலைஞர்களுக்கும் மற்றும் பல்வேறு துறை சாதனையாளர்களுக்கும் விருது வழங்குகின்ற விழா தொடர்ந்து ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வருடம் இன்றைய தினம் சென்னை தியாகராஜர் நகர் பகுதியிலே அமைந்திருக்கின்ற தியாகராஜர் அரங்கில் இப்பொழுது சிறப்போடு நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. ந- நட்சத்திர கலைஞர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இந்த நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு தருகின்ற அனைவருக்கும் எங்கள் நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பில் நன்றியை தெரிவித்துக்
அனு கிருஷ்ணா கிட்டே ரெண்டு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi dear, happy new year.
Hi Hi, happy new year. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நவீன் சார் வந்து ஃபேமிலி மாதிரி, ஸோ கூப்பிட்டாலே வந்துடுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் அவார்ட் ஒரு என்கரேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்றேன்.
லாஸ்ட்
லாஸ்ட் இயரும் வாங்கியிருந்தேன். வாங்கி ஆ ஆ
வாங்கியிருக்கீங்க, இப்போ வாங்க போறீங்க, பிளஸ்டா இது பண்றீங்க. Two thousand twenty five camera, two thousand twenty five மக்களுக்கு உங்க அனு கிருஷ்ணா சார்பாக ரெண்டு வார்த்தை என்ன சொல்ல போறீங்க இந்த நியூ இயர்க்கு?
ம் ஆ, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ரொம்ப ஹெல்த்தியா, ஹாப்பியா, சந்தோஷமா இருக்கணும் இந்த வருஷம் எல்லாருக்கும். அண்ட் அவ்வளோ. Thank you.
Thank you dear, once again happy new year, stay blessed மா. நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் வழங்கும் விருதுகள் வழங்கும் விழா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மற்றும் ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேஷன். இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் நான் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை, இருந்தாலும் அறிமுகப்படுத்துற கலைமாமணி, தி லெஜெண்ட் ஆஃப் தமிழ் துறை, சினிமா துறை மற்றும் நம்மள எல்லாமே பார்த்தாலே அவங்களுடைய
பன்னீரோட ப்ரோக்ராம் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால நான் பன்னீரையும் ரொம்ப இந்த இந்த ட்ரிப்பு அவங்களுடைய சபா நவீன் ஃபைனான்ஸ் அதையும் ப்ளஸ் பண்றேன். பன்னீரும் நல்லா சீரு சிறப்போடும் பேரு புகழோடு இருக்க வேண்டும். அவரும் நிறைய சரி சம்பாதிக்கணும். நீங்க பார்த்து இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் செல்வம் செழிக்க செழிக்க வாழணும்னு மனமாற உங்களை வாழ்த்துறேன். ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துகள். Thank you.
ஆனா அந்த நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து ஒருத்தர் ரெக்கக்னைஸ் பண்ணி இன்னொரு ஊக்கம் கொடுக்குறாரு பாருங்க. அந்த ஊக்கம் உங்களை இன்னும் மென்மேல கொண்டு போய்கிட்டே இருக்கு. அந்த நவீன் ஃபைனான்ஸ்க்கு இந்த நேரத்துல நான் வந்து பன்னீர் சாருக்கு வந்து என்னுடைய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். நான் எல்லாரும் எல்லா நலனும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்ற நேரத்துல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றிமா, வணக்கம்.
Thank you, நன்றி சார். அதாவது திறமைகள் எவ்வளவு நம்ம கிட்ட இருந்தாலும் அதை ஊக்குவிக்க ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும், அதை முதல் நாள்லயே வேணும் அப்படின்றது தான் ஒரு பூஸ்ட். இங்கு வருகை தந்திருக்கும் மற்றும் ஒரு ஃபெமிலியர் செலிபிரிட்டிஸ், எப்பவுமே பார்பி டாலாகவே காட்சியளிக்கும் புரட்சி மங்கை, ஃபீமேல் மியூசிக் டைரக்டர், பல
நல்ல சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும். அதுதான், எல்லாரும் ஹாப்பியா இருக்கணும். Thank you, thank you so much. Happy new year.
Hi viewers, இங்கு வருகை தந்திருக்கும் மேலும் ஒரு கலைஞர், பல படங்கள்ல திரைப்படங்கள்ல கதாநாயகனாக வேலை செய்து கொண்டிருக்கிறார், செய்து முடித்தும் இருக்கிறார். நிறைய படங்கள் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த வருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து entire team Naveen fine arts மூலியமாக நான் எங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு மென்மேல சிறப்பா சிறகடிச்சு பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை அந்த கதாநாயகன் கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Happy New Year sir.
Thank you. முதல்ல உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இல்ல, இனிமேல் வர எல்லா வருஷமும் உங்களுக்கு சிறப்பான வருஷமா இருக்கணும்னு எல்லா உள்ள கடவுளை வேண்டிக்கிறேன். ஆம், இப்போ வந்து நான் இது மாதிரி வந்து நிறைய படம் பண்ணியிருக்கேன். மேடம் சொன்ன மாதிரி முண்டாசுப்பட்டி, பேட்டை, ஆஹ் அந்தகன், பொன்னியின் செல்வன், லாஸ்டா பிதான்ற ஒரு படம் பண்ணேன். அதோட இயக்குனர் தான் அங்க இருக்கார் சுகன் அவரு. அவர் அதுல வந்து கதையை நாயகனா பண்ணியிருந்தேன். ஸோ அது நல்ல அளவுக்கு அது ஒரே நாள் எடுக்கப்பட்ட படம் அந்த படம். அந்த ப- அந்த படம் வந்து எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப ஜனவரி மூணாம் தேதி என்னோட படம், இன்னொரு படம் வந்து சீசான ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாம ரகுராம் அப்படின்ற ஒரு படத்துல, மலையாளம் அண்ட் தமிழ் படத்துல வந்து நான் கதையை நாயகனா பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து வருடத்தின் முதல் நாள் அஹ், ஜனவரி ஒன்னாம் தேதி அதுவுமா வந்து நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் பன்னீர்செல்வம் அண்ணா வந்து அஹ், அவர் கையால இருந்த இடத்துல வந்து இது வந்து இடத்துல விருது வாங்கினது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நிறைய ஜாம்பவான்கள் இருந்த இடம். ஆனா ராஜா அண்ணன் கூட இருக்கு. இவர் நம்ம நல்ல தோழர் எனக்கு. ஆனா இவங்க எல்லாம் வந்து இருக்கிற மேடையில வந்து நான் இந்த இந்த அவார்டு வாங்கினது, இந்த விருது வாங்கினது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆஹ் சொன்ன மாதிரிதான் விருது வந்து நம்ம தேடி போறது கிடையாது, விருது நம்ம தேடி வரணும். அதுதான் உண்மையான விருது. அந்த விருதை கொடுத்த அந்த கடவுளுக்கும் என்னுடைய தாய் தந்தையருக்கும், நான் அவங்க தான் என்னுடைய விலாசம், அவங்க இல்லாம நான் கிடையாது. என்னோட தாய் தந்தையருக்கும் பிரபஞ்சத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். So I love you all. Further questions?
வாழ்த்துக்கள் சார்.
Thank you. Questions இருக்கு?
இல்ல சார்.
ஓகே, கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, பரவாயில்ல. நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பான்னு நினைச்சு பயந்துட்டேன். நான் ஸ்கூல்ல போற மாதிரி எக்ஸாம்ல என்ன கொஸ்டின்ஸ் என்ன கேட்பாங்க, என்ன பதில் எழுதணும்னு நான் நினைச்சிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மூத்த பத்திரிகையாளர் மதிப்புக்குரிய சிராஜுத்தீன் சார் அவங்கள தான் வரவேற்று அவங்க கிட்ட ஒரு சின்ன நேர்காணல் கா- காண காத்து கொண்டிருக்கிறோம். ஒன்னும் இல்ல, பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டாலே வருகின்ற அடுத்த சங்கத்தினர் சமுதாயத்தை வந்து ஒரு ஊன்றுகோலாக பத்திரிகை துறைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கும் the one and only Sirajuddin sir அவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை.
சார் வணக்கம், happy new year.
வணக்கம்.
Naveen fine arts.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Thank you sir.
Naveen fine arts சார்பா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த சின்னத்திரை வெள்ளித்திரை நட்சத்திரங்களுக்கு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில பங்கு பெறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அனைவருக்கும் நல்லபடியாக அமையறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய பத்திரிகையாளரா உங்களுடைய அனுபவத்தை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது பல கசப்பான சம்பவங்கள் கடந்து போயிடுச்சு. வரக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து வந்து எந்த விதமான கசப்பான சம்பவங்கள் இல்லாம எல்லாருக்குமே இனிதாகவும் இனிப்பாகவும் அமையும்.
ஹாய் வியூவர்ஸ், இங்கு வருகை தந்திருக்கும் மேலும் ஒரு சாதனையாளர், வெற்றியாளர், இளைய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற அறக்கட்டளையின் நிறுவன தலைவர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், நல்ல மாமனிதர்
அதுக்கப்புறம் வெற்றி காணலாம். ஏன்னா இந்த முயற்சியே இல்லை அப்படிங்கும் போது நம்ம வந்து அது இறங்கி பார்த்தாதான் அதனுடைய ஆழம் தெரியும். அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க நினைக்கக்கூடிய காரியம்.
நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் வழங்கி கொண்டிருக்கிற விருது ஃபங்க்ஷனுக்கு வரவேற்கிறோம். விஜயகாந்த் அவங்கள வைத்து பல பிரம்மாண்டமான படங்களை உருவாக்கிய ஜாம்பவான் தி லெஜெண்ட், அவங்க கிட்ட ஒரு சின்ன நேர்காணல். சார் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ், அதுலயும் பன்னீர்செல்வம் சார் குறிப்பா அவரை பத்தி சொல்லவே வேண்டாம். அஹ் எங்கெங்கெல்லாம் திறமைகள் இருக்கிறதோ அவர்களை எல்லாம் ஒரு ஒருவராக தேடி கண்டுபிடித்து அவர்களை அழைத்து அவர்களை பாராட்டி அவர்களை கௌரவிப்பதில் அவருக்கு அப்படி என்ன மகிழ்வு என்பது எனக்கு தெரியாது. நான் ஒரு ஒரு முறை அவரை சந்திக்கும் போதும் அதைத்தான் கேட்பேன். கலையின் மீது அவ்வளவு தாகம் கொண்டவர்.
நியூ இயர் நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சி. வருஷம் வருஷம் நாங்க வந்து பரிசு வாங்குறது ஒரு சந்தோஷப்படுறோம். ஏன்னா எங்களை போன்ற கலைஞர்களை, சின்ன திரைக்கலைஞர்கள், வெள்ளி திரைக்கலைஞர்கள் எல்லாரும் ஊக்குவிப்பது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்படிலாம் கொடுத்தாதான் நாங்க எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பூஸ்ட் மாதிரி.
கண்டிப்பா
ஆஹ் ஒன்னாந்தேதி போற முதல் நாள் நல்ல நாலு பேர் பார்த்து, ரசிகர்கள் பார்த்து ஒரு அவார்டு வாங்கிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அதே அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஆஹ் நவீன் ஃபைனான்ஸ் பன்னீர்செல்வம் நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஆண்டா தொடர்ச்சியா இது பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கோம். இதுல எல்லாரையும் பேட்டி எடுக்கிறாங்க. இவங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து ஹமீதா, அவங்க வந்து பேசிக்கலி மணிப்பூர். அவங்க அவருடைய அவருடைய அம்மா வந்து மணிப்பூர்ல இருந்தவங்க, அப்பா வந்து இங்க திருநெல்வேலி மாவட்டம் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் அப்பாவுடைய மறைவுக்கு பிறகு அவங்க இங்கே வந்துட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா தமிழ் பேசுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு அனைத்து இந்த அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய தலைமை பேச்சாளரா இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட விழுப்புரம் மாவட்டங்கள் எல்லாம் அவங்களுடைய அவங்களுடைய ஸ்பீச்சுக்கு வந்து அவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
சூப்பர், வாழ்த்துக்கள், வாழ்த்து.
இன்னைக்கு வந்து இந்த கலைத்துறை எல்லாத்துலயும் அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட அவங்க பயணிக்கிறாங்க. ஒரு அவங்க அவங்க மதரை இந்த இடத்துல நம்ம என்கரேஜ் பண்ணணும். ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து அவங்களை என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய அன்பு சகோதரி ஹமீதா அவர்கள் மேலும் மேலும் வளரணுங்கிறத நானும் ரமேஷ்
கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு துறை சார்ந்தவங்க, ஆனா அவங்களுடைய உள்ளம் நல்லாவே எங்களுக்கு நன்கு அறிந்தவங்க. அதனால தைரியமாவே நிக்கலாம். அவங்க கிட்டே போன வருஷத்தோடைய அனுபவத்தையும் இந்த வருஷத்துக்குக்கான சில டிப்ஸ் அண்ட்
அவருக்கு நன்றி. அந்த நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு அனைவருக்கும் நன்றி. அதுல இருக்க தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் வந்து உங்களை முதற்கொண்டு, குறிப்பா ஜிப்சி ராஜ்குமார் சார், அவர் ஒரு ஹார்ட் ஒர்க்கர்ஸ். அவர் வந்து அவருக்கு வாங்குறாரு என்ன தெரியல, அவருக்கும் வாங்கணும் அதான். ஏன்னா அவர் அவ்வளவு திறமைசாலி. அவர் மாதிரி எழுத்துலகத்துல யாரும் இல்லை, அந்த மாதிரி ஒரு திறமைசாலி. சீக்கிரம் அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து ஒரு பெரிய டைரக்டர் அவர் வருவார். ஏற்கனவே ரெண்டு மூணு படம் பண்ணிட்டாரு. அதனால அவர் வருவாரு. எல்லாத்துக்கும் சேர்ந்து மொத்தமா இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாகவும், மிக நல்ல மக்கள் வந்து நல்ல குணத்தோட, இந்த சாத்வீகமான குணத்தோட, அம்மா அப்பாவை எப்படி மதிக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், போதை வஸ்து யூஸ் பண்ணக்கூடாது, கஞ்சி அடிக்கக்கூடாது, பெண்களை தாயா மதிக்கணும்.
நான் கோவலன் கலைமன்றம் விஜயன். புத்தாண்டன்று தொடர்ந்து பல ஆண்டுகளாக திரைப்பட கலைஞர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே அவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற எங்களின் இனிய நண்பர் நவீன் ஃபைனான்ஸ் சேர்ந்த நவீன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இனிய தருணத்தை உருவாக்கி தந்த அன்பு நண்பருக்கும் அவரோடு இருக்கின்ற எங்களுக்கும் Star அவார்ட் சார்பிலே இன்றைய தினத்திலே நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து வியாபாரிகளுக்கும் அதே மாதிரி நட்சத்திரங்கள்லாம் ஒரு சிறந்த நாள், புது வருஷ நாள். இன்று சிறந்த நாளை வந்து நவீன் பின்னர் சார் பன்னீர்செல்வம் அவர்கள் வருஷந்தோறும் பல வருடங்களாக நடத்திக்கிட்டு இருக்காரு. திரைப்படத்துறையில சாதனை படைக்கிறவர்களுக்கும் சாதனை ஆகக்கூடியவர்களுக்கும் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடக்கிறது நவீன் சார்பாக. எல்லாரும் அதை வாங்கி சிறப்படைஞ்சு புகழ் பெற வேண்டும் என்று மனமாற வாழ்த்துவது.
வணக்கம், நான் டி மல்லிக்ராஜ், மேடை நாடக இயக்குனர். குறிப்பா சொல்லணும்னா மேடை நாடகங்களை சமூக நாடகங்கள், சரித்திர நாடகங்கள் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்கேன். இதுல குறிப்பா சொல்லணும்னா கல்கி அவர்களுடைய பொன்னியின் செல்வன். அந்த பொன்னியின் செல்வனை டிவிகே கல்ச்சுரல் அகாடமி சார்பாக ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதை நான் டைரக்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு காட்சிகளை மேடையேற்றிருக்கோம். அதே மாதிரி இப்போ லாஸ்ட் மந்த்து டிசம்பர்ல நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் அந்த பொன்னியின் செல்வன் நாடகத்தை ஒரு காட்சியை வந்து மேடையேற்றினாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது ஆடியன்ஸ்ல. நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் திரு பன்னீர்செல்வத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். கிட்டத்தட்ட எனக்கு அவர் முப்பது வருஷம் நண்பர்.
காலை தமிழகம் நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பாக புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் வீவர்ஸ், இங்கு வருகை தந்திருக்கும் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அவங்களுடைய புன்னகையே அதற்கு சாட்சி எடுத்துக்காட்டு. தி லிஜன் கிட்ட போன சென்ற வருடத்துடைய அனுபவத்தையும் வருங்கால இன்னைக்கு முதல்ல வைத்திருக்கிற வெற்றியோடைய அடையாளத்தையும் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எங்களுக்கு இந்த மாதிரி விருதுகள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த நேரத்தில் ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். எல் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கும்.
Thank you sir, thank you for joining us.
So first of all எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். ஸோ எங்கள் வருஷம் உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பியாக போகும். So happy year. So இங்கே நவீன் ஃபைனான்ஸில் வந்து நான் ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸாகவே வாங்கிட்டு இருக்கேன். வருஷத்தோட முதல் நாளே கூப்பிட்டு அவர் அவார்ட் கொடுத்துருவாரு. அவர்கிட்ட வருஷத்தோட முதல் நாளே அவர்கிட்ட வாங்குறது அந்த வருஷமே ஏதோ நிறைய வேலைகளும் நிறைய அவார்டும் அது போல வந்துட்டே இருக்கும். இந்த வருஷமும் வருஷத்தோட முதல் நாள் வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
என் பெயர் சிவாஜி ரவி. நான் நடிகர் திலகம் சிவாஜியோட பக்தன். நடிகர் திலகத்துக்கு இருக்கக்கூடிய கோடான கோடி ரசிகர்களில் நானும் ஒருவன். இன்று இத்திரையரங்கில் நடக்கும் இந்த விழாவிற்கு, சின்னத்திரை வெள்ளித்திரை கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழாவிற்கு என்னை அழைத்து என்னையும் கௌரவப்படுத்திய நவீன் ஐயா அவர்களுக்கு முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து எப்படி என்றால், தமிழ்நாட்டிலும் சென்னையிலும் இந்தியாவிலும் எங்கெங்கு சிறப்பாக ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றி ஒவ்வொரு கலையிலும் சிறந்து விளங்குகிறார்களோ, அது எழுத்தா எழுத்தா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், சின்னத்திரையா இருக்கட்டும், வெள்ளித்திரையா இருக்கட்டும், அனைத்திலும் யார் சிறந்து விளங்கும் ஒவ்வொருவரை கிராமம் கிராமமாக சென்று தேடி பிடித்து அவர்களை அழைத்து வந்து விருது வழங்குவது என்பது பெரிய காரியம்.
திரை சின்ன திரை நடிகர்களை கூப்பிட்டு ஊக்க வச்சு அவங்க வந்து பெரிய கலைஞரும் சின்ன கலைஞரும் நடிக்க சீரியல பண்றாங்களா அவங்களை கூப்பிட்டு அவங்களை வந்து ஊக்கம் ஊக்கமளிப்பதில் வந்து மிக சிறந்த ஒரு இது தொண்டாடும் என்று நான் சொல்லுவேன்.
இது அவார்டு வந்து ஃபர்ஸ்ட் வாங்குறீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா? நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் வழங்கும் விருதுகள் விழாவில் இதுக்கு முன்னாடி கலந்துருக்கிறீங்களா? இதுதான் முதல் தடவையா?
இல்லை, இதுக்கு முன்னால் நான் கலந்துருக்கிறேன். இந்த அவார்டுங்கிறது வந்து நிறைய நான் வாங்கியிருக்கிறேன். எங்களுடைய இந்த அமைப்பு சார்பாக மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நாங்கள் நடத்திட்டு வரோம். பதினஞ்சு வருஷமா பண்றோம். நிறைய வாங்கியிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் பன்னீர்செல்வம் அவருடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற சாதனையாளர்களை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்களாக எண்ணற்ற சாதனையாளர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை வந்து இந்த சமூகத்துக்கு, சொசைட்டிக்கு வந்து அவங்கள உற்சாகப்படுத்தும் விதமாக, ஊக்கப்படுத்தும் விதமாக அவங்களுக்கு வந்து விருதுகள் வழங்கி.
ஸ்டார்டிங் எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு என்கரேஜ் பண்ற விஷயம் அப்படின்னாலே அது அவார்டு தான். ஏன்னா இந்த அவார்டு கிடைக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வாங்கினாலும் வருஷம் இந்த வருஷத்தோட புது அவார்டு இந்த வ- இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எனக்கு ஒரு நிறைவான ஒரு ஆஹ், நாளா அமையணும் அப்படின்றதுக்காகவே இந்த அவார்டு வந்து.
ஆமாங்க.
ஸோ லாஸ்ட் இயரோடைய அனுபவம் நல்லதையும் சொல்லிருங்க, கெட்டதையும் சொல்லிருங்க.
நல்லது வந்து எனக்கு ப்ரொஃபஷன் பை வந்து நல்லா இருந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
கெட்டதுன்ட்டு பார்த்தா நிறைய இழப்புகள் இருந்திருக்கு நமக்கு. போன வருஷம் நடிகர் நடிகைகள்லாம் நிறைய பேரை இழந்துட்டோம்.
Okay sir.
அது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
Okay
மெயினாக வந்து விஜயகாந்த் இது வந்து ஒரு பெரிய இழப்பு தான். அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
okay sir. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது முதல் நாள்ல முதல் படி வெற்றியின் இடத்துல இருக்கும். இப்ப இது சம்பந்தப்பட்டதை நீங்க ஒரு அட்வொகேட்டா ஒரு ரெண்டு வார்த்தை மக்களுக்காக.
இல்லை, நான் அட்வொகேட்டாக சொல்கிறத விட சினிமா சம்பந்தப்பட்டவங்க நான் சொல்லுவேன் நான். ஏன்னா வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து வந்து நான் வந்து நவீனோட வந்து நவீன் பயணிச்சோட பயணிச்சு கொண்டிருக்கேன். வருஷா வருஷம் வந்து நான் இந்த ஒன்றாந்தேதி ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவேன் நான். அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கே இருக்கிற நடிகர் நடிகைகள், சின்னத்திரை வெள்ளித்திரை நடிகர்கள், இசையமைப்பாளர் எல்லாரையும் எங்கேருந்தே தேடி கண்டுபிடிச்சி முதல் அவார்டு வந்து அவர் தான் கொடுக்குறாரு.
என்ன சொல்றீங்க? மற்றபடி எப்பயுமே நவீன் ஃபைனான்ஸ்ல நியூ இயர் அன்னைக்கு எங்களுக்கு அவார்டு வாங்கிடுவோம். கம்பல்சரி அவர் எங்களுக்கு கொடுத்துருவா போல. இந்த அவார்டு வாங்குறத நானும் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அப்புறம் சரவணனை பத்தி சொல்லணும்னா, சரவணன் என்னுடைய உடன்பிறா மகன். ஏன்னா மகன் தான் சொல்றேன், என் அம்மா தான் கூடுவா போல. அதனால என்னோட புள்ளதான் அவரு. அதே மாதிரி குணசேகர் சார், குமாரி, இவங்களெல்லாம் thanks பண்ணணும். ஏன்னா இந்த டிராவல் நம்ம கூட பண்ணிட்டு இருக்காங்க அவங்க எப்பயுமே வருஷம் வருஷம் நம்ம கூட ப- அதே மாதிரி அமிதா மேடத்தை பத்தி சொல்லணும்னா, அரசியல்ல எங்களுக்கு அரசியலை தவிர்த்து ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. அதே மாதிரி முத்துலட்சுமியும் வந்திருக்கா போல, என்னோட ஃப்ரெண்ட் அவங்க. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அதாவது சமூக சேவகி, மக்கள் சேவகி சுஜாதா சிஸ்டர் சொல்றது என்னன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஊக்குவிக்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி இந்த கலைஞர்களை ஊக்குவிக்கிற இந்த நவீன் ஆர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மேல மேல வளரணும்னு நான் வாழ்த்துறேன். ஆஹ் நிறைய நான் வந்து ஒர்க் பண்ணணும், தமிழ் சினிமால நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப என்ன எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
Thank you sis, நன்றி. அதாவது ஊக்குவிக்கிறது தான் முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயங்களுக்கும் ஆற்றல் இருந்தாலும் அருமை திறன் இருந்தாலும் அதுக்கு ஊக்குவிக்க ஊன்றுகோல் முக்கியம். அது எப்படி நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் தொடர்ந்து நம்மளுக்கெல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க, அதை நம்ம பயன்படுத்திட்டு வளர்ந்துட்டு இருக்கோமோ, அதே மாதிரி சிஸ்டர் சொல்ற மாதிரி அடுத்து வர்ற எல்லாருமே நல்லா சிறப்பா சிறப்புரையாற்றி நல்லா சிறப்பா நம்ம வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் the entire team சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் நிறைவடைகிறது.
நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் வழங்கும் விருது வழங்கும் விழா விழா மற்றும் ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேஷன். என் தம்பி வந்து குறுக்கிட்டா, அதனால சார்.
ஆத்தாடி பாவாட காத்தாட, ஆத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து.